மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்க போறோம். மீன ராசிக்கு ஏழரை சனி, அது மட்டும் இல்லாம ராசியிலே ராகு, ஏழில் கேது, ரெண்டில் குரு, அதுக்கப்புறம் 3க்கு சென்றுடுவார். இந்த மீன ராசிக்கு அது ஏற்கனவே வந்து ஒரு நீர் ராசி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த ஒரு நீரை வந்து குழப்பறதுக்கு ஏற்கனவே 2 பேர் அங்கே இருக்கிறாங்க. இப்போ ராகம் உள்ள போனாருன்னா எப்படி இருக்கும்? சிந்தனை தெளிவே இருக்காது. ஃபர்ஸ்ட் எந்த காரியம் நடந்தாலும் அதில் ஒரு குழப்பம், இதில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை, இதுதான் வந்து அதிகப்படியாக காணப்படும். அதே போல் விரய சனின்றதுனால செலவுகளை வந்து கட்டுப்படுத்தணும். குருவும் சனியும் சமமான கிரகங்கள். ஏழரை சனியை கூட இவங்க திறம்பட கடந்து வந்துருவாங்கன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு 4 மாத காலங்கள் வந்து இவங்க பொறுமையாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்கிறதாகட்டும், கடன் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு வந்து 4 மாத காலங்கள் இவங்க வந்து கவனமாக இருக்கணும். அதற்கப்புறம் ராசி அதிபதி வந்து நம்மளுக்கு 3ஆம் இடம் சென்று நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை வந்து கொடுத்துருவார். அந்த காலகட்டம் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பண்றது, உத்தியோகத்துல வந்து ஒரு வேற இடத்துக்கு நாங்க போகணும்னு கேட்கறது, உத்தியோகத்துல மாற்றங்கள் ஏற்படுவது, இல்லை நார்மலா லைஃப் உத்தியோகம்லாம் இருக்குது, தொழில்லாம் இருக்குது, ஒரு வருமானம்லாம் இருக்குதுன்னா விட்டுடுங்க, அதுலயே கடந்து வந்துருங்க, தேவையில்லாம போய் முயற்சி பண்ணாதீங்க. அதே போல இந்த காலகட்டம் நீங்களா போய் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நடக்கக்கூடிய செயல்கள் வந்து தானாக நடந்தா நல்லது அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இந்த காலகட்டம் வண்டி பிரயாணங்களை வந்து தவிர்க்கணும். இந்த இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வண்டி இப்போ வந்து பிரயாணம் பண்றதெல்லாம் கொஞ்சம் வந்து தவிர்த்துக்கணும். படிப்புல நிறைய கவனம் இருக்கணும். ஞாபக மறதி அதிகமாயிடும் படிப்பு, அதே போல உடல் ஆரோக்கியத்துல, அதே போல நண்பர்கள் சேர்க்கைகளை தேவையில்லாத பழக்கங்களுக்கெல்லாம் ஆட்பட்டுடுவாங்க. ஒரு லௌகீக செயலெல்லாம் போய் மாட்டிட்டாங்கன்னா அவங்க அதுல இருந்து வந்து வெளிவருவது ரொம்ப கடினம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடன் குடுக்கல் வாங்கல் இவங்க வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப தாராளமாக உதவி செய்யக்கூடிய ராசின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை வந்து அப்படிதான் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றது, அவங்க கூட ஒரு 4 பேரை ஒரு கூட்டமா சேர்த்து ஒரு ஜாலியா வந்து இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் எல்லாத்துலயுமே வந்து ஒரு அளவை வைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி பழுது பார்ப்பது, இல்லை ஒரு வண்டியை வந்து ஒரு லோன்ல எடுத்துக்குவது, இந்த மாதிரி ஒரு செலவினங்களெல்லாம் ஒரு சுப செலவினங்களாக மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா பணம் வந்து விரயமாக போகுது. இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி வந்து சேஃப்டி பண்ணிக்கொள்ளலாம், இந்த மாதிரி இந்த விரயத்தை வந்து நம்ம சுப விரயமாக மாற்றிக்கொள்றோம். பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டம் நிறைய மன அழுத்தம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, எப்படி வந்து நம்ம எல்லாரையும் அனுசரித்து செல்ல போகிறோம். உடலும் வந்து ஒரு பக்கம் படுத்தோம், ஏன்னா ஒரு சத்து குறைபாடாக இருந்தால் கூட இல்லை ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஒரு பெரிய உடல் உபாதையாக இருக்கான்ற ஒரு மன ஒரு குழப்பமும் உண்டாயிடும். இந்த காலகட்டம் உங்களுக்கே வந்து மனசுல படக்கூடிய செயல்கள்லாம் 100% கரெக்டாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசி இந்த காலகட்டம் முகம் தெரியாதவங்களை, அதே போல மூன்றாவது நபர் தலையீடுலாம் இந்த காலகட்டம் இருக்கக்கூடாது. வேற்று மத இனத்தவர்கள்கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல நிறைய வந்து நல்ல காரியங்கள் நடக்கும், வருமானம் இருக்கும். இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம முழுமையாக பெறுவதற்கு இந்த கேது வந்து தடைப்படுத்தி கொண்டே இருப்பார். இந்த காலகட்டம் வந்து உடல்நிலை குறைபாடுகள் ஏற்படும். அதே போல உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளணும். வயதில் மூத்தவங்களாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு நார்மலா லைஃப் போகுதுன்னா விட்டுருங்க. தேவையில்லாம நான் போய் ஒரு வேலையை செய்து நான் வந்து என் தனித்தன்மையை நிரூபிக்கிறேன்னு நீங்க வந்து நிற்கக்கூடாது. இந்த காலகட்டம் 4 மாத காலம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது தொழிலாக இருக்கட்டும், திருமண விஷயங்களாக இருக்கட்டும், அதே போல நம்ம வந்து ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல், நம்ம குடும்ப விஷயங்களை போய் மற்றவங்க கிட்ட சொல்றது, மூன்றாவது நபர் நம்ம குடும்பத்துல வர்றது, அனைத்து விஷயங்களிலும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து முன்கூட்டியே பேசி முடித்து கொள்ளணும். முகூர்த்தம் வைப்பது தான் நம்ம ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வைக்கணும். இல்லை திருமணம் நடந்துருச்சுன்னா உறவுகள்கிட்ட நிறைய விட்டு கொடுத்துட்டு போயிடணும். நாள் ஆயிடுச்சுமா, எங்களுக்கு ஒரு 28 வயதை கடந்துட்டோம், நாங்கள் எப்படிமா திருமணத்தை நிறுத்துறது அப்படின்றவங்கெல்லாம் திருமணம் நடந்தாலும் உறவுகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போயிடணும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த கல்யாணம் ஆனவங்களாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் ஜாதகம் சரியில்லை அதனால நான் கஷ்டப்படுறேன், என் ஜாதகம் சரியில்லை நான் கஷ்டப்படுறேன்னு. இந்த இடத்துல இது சொல்லவே முடியாது. மீன ராசி லக்னத்திற்கு உங்களுக்கும் பிரச்சனை, உங்க கலத்திரத்துக்கும் பிரச்சனை, அப்படிதான் உங்களுக்கு அமையும். ஏன்னா அதனுடைய அவுட்லைனே அப்படிதான். இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது கிடையாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவி இருவரும் வந்து பேசி ஆராய்ந்து அறிந்து அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கணும். விட்டு கொடுத்து போயிடுங்க. இந்த சர்ப்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் வச்சுக்க கூடாது. எந்த உறவையும் பெருசா எதிர்பார்க்க கூடாது. இந்த உறவு நம்ம அன்பு செலுத்துறோம், அந்த உறவு நமக்கு திருப்ப அன்பு கொடுக்கலன்னு எதிர்பார்க்க கூடாது. நிறைய வந்து தான தர்மம், இந்த ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடு, நிறைய வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் எல்லாம் செய்யறது, அதே போல ஏழை எளியவருக்கு செய்யறது, இந்த மாதிரி நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு தியாக வாழ்க்கையா வச்சிடணும். தியாக வாழ்க்கைன்னா நம்மளுக்கு இங்க வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் நடக்கலன்னு நடக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு என்ன ஒரு அறிவு உதவியோ இல்லை ஒரு உடல் உழைப்போ இல்லை ஒரு அட்வைஸோ ஒரு ஆறுதலோ இந்த மாதிரிலாம் சொல்லி இந்த இக்கட்டான சூழ்நிலையில நம்மளுக்கு அதை வந்து ஒரு பாசிட்டிவ் இதுவாக ஆக்கி கொள்ளலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அனைத்து, அதாவது எல்லாத்துக்குமே ஒரு வழி கிடைச்சிரும். இந்த வழியை வந்து நீங்க திறம்பட வியூகம் அமைத்து செயல்பட்டுக்கணும். எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், தொழில் செய்கிற இடங்கள், குடும்ப விஷயங்கள், பண விஷயங்கள், முதலீடு ஏதாவது ஒன்று செய்து கொள்ளணும். இந்த காலகட்டம் ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்ளணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் வந்து இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சளி தொந்தரவு, முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள், அதே போல பெண்களாக இருந்தால் ஒரு யூட்ரஸ் பிரச்சனை, இதெல்லாமே வரும். குழந்தை பிறப்புல வந்து இருந்த தடையெல்லாம் ஒரு சிலருக்கு மாறி இப்ப குழந்தை பிறப்புக்கான ஒரு வைத்தியங்கள்லாம் கிடைப்பது, இதெல்லாமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இதெல்லாம் நல்லபடியா அமையணும் செய்யணும்னா நீங்க உன்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கணும். அந்த பாசிட்டிவா இருக்கணும், இதெல்லாம் மாத்திருக்கணும். எப்படின்னா தியானத்துல இறங்கிடணும். கூடுதலா மீனராசி பெண்களுக்கு சொல்றேன், மன அழுத்தத்துல இருந்து வெளியில வந்துருங்க. இந்த மன அழுத்தம்லாம் நீங்கணும்னா மெடிடேஷன், யோகா, தியானம் தான் உங்களுக்கு வந்து சிறந்த வழியாக இருக்கும். இந்த காலகட்டம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை வந்து நம்ம இன்னும் சிறப்பாக்கி கொள்வதற்கு இறைவனை தான் நம்ம வந்து கைக்கு துணைக்கு வச்சுக்கணும். நம்ம விநாயகர் வழிபாடு பண்ணணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நீலாயதாட்சி அம்பாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அந்த கோயிலுக்கு என்ன விசேஷம்னா, அங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து 5 தலை நாகராஜர் வந்து ஆபரணமாகவே இருப்பார். அந்த விநாயகருக்கு விசேஷம் அதுதான். எங்கெங்கெல்லாம் விநாயகர் வந்து நாகத்தை ஆபரணமாக போட்டிருக்காரோ அந்த விநாயகரை வழிபடுவதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. எங்க நாங்க சென்னையில இருக்கிறோம், எங்களுக்கு அந்த மாதிரி சொல்லுங்களேன்னா நம்மளுக்கு வந்து திரிசூலம், மீனம்பாக்கத்தில் அடுத்து இருக்கக்கூடிய திரிசூலத்தில் இருக்கக்கூடிய திரிசூலநாதர் திரிபுர சுந்தரி ஆலயத்தில் இருக்கக்கூடிய நாக யக்னோபவீத கணபதிக்கும் அந்த சிறப்பு இருக்கு. அப்படி இல்லை இவ்வளவு தூரம்லாம் எங்களால போக முடியாதுமா அப்படின்றவங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. விநாயகர் வழிபாடு தவறாமல் செய்யணும். துர்கை வழிபாடும் உங்களுக்கு, ஏன்னா வெற்றிக்கென பிறந்தவள் துர்கை. இந்த துர்கையை ராகுகால நேரத்தில் வழிபடுவது உங்களுக்கு கனக துர்கையையும் வழிபடலாம். துர்கையில 9 துர்கை இருக்காங்க, நவ துர்கையை வழிபடுவது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய கடைசி அரை மணி நேரம் தீபமேற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனம் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கும் பொழுது கனிவான பலன்கள் உங்களுக்கு கூட இருக்கும். ஒரு 4 மாத காலம் கழிச்சு இந்த இக்கட்டான சூழ்நிலையும் நீங்க கடந்து வந்துடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மீன ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் திருச்செந்தூர் முருக பெருமானை சென்று வழிபட்டு வருவதும் உங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை இன்னும் அதிகப்படியா கொடுத்துரும். உங்களுக்கு நன்மைகள் வந்து அதிகப்படியா நடக்கும். ஏன்னா முருகன் தான் உங்களுக்கு வந்து அவர் குருவாகவே அங்க திருச்செந்தூரில் வீற்றிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் வள்ளல். அவர் கொடுத்தாருன்னா நம்ம பெற்றுக்கொள்ள தான் தயாராக இருக்கணும். நல்ல சிந்தனைகளும் நேர்மறை எண்ணங்களும் அதிகரிக்கும் பொழுது இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல வழி கிடைச்சிரும். ஒரு இக்கட்டான சூழலை மாட்டினா கூட அங்க இருக்கிறவங்க வந்து சொல்லிடுவாங்க, இந்த இடம் சரியில்லாத இடம், நீங்க நேரான வழியில போயிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதலும் கிடைக்கும்.